திருப்பத்தூர் புதிய பேருந்து நிலையத்தில் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பயணிகள் அவர்கள் உள்ளூர் மற்றும் வெளியூர் செல்வதற்காக தினம்தோறும் ஏராளமான அரசு மற்றும் தனியார் பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது இந்த பேருந்து நிலையத்தில் நகராட்சி சார்பில் கட்டண கழிப்பிடம் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது அதனை தனிநபர் ஒருவர் ஏலம் எடுத்து நடத்தி வருகிறார் இந்நிலையில் கழிப்பிடத்திலிருந்து வெளியேறும் மலக்கழிவுகள் இருக்கும் மூடப்படாத கால்வாயில் கலக்கப்படுகிறது இதை பார்த்த பொதுமக்கள் இதுபற்றி நகராட்சி ஆணையர் மற்றும் சேர்மனிடம் அளித்தனர் எடுத்துக்கொண்ட அதிகாரிகள் தற்போது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை இதனால் பேருந்து நிலைய பகுதி துர்நாற்றம் வீசும் பகுதியாக மாறியது தினமும் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து செல்லும் பேருந்து நிலையம் இப்படி அவலமான நிலையில் இருப்பது குறித்து அதிகாரிகள் சேர்மன் கவுன்சிலர்கள் என யாரும் கண்டுகொள்ளவில்லை சமூக ஆர்வலர்களின் பலமுறை வலியுறுத்தலுக்கு பிறகு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அந்த ஒப்பந்ததாரரை அழைத்து கழிவறையை சுத்தம் செய்யும்படி கூறியுள்ளனர் அதன்படி அவர் எந்தவித எந்திரமுமின்றி இரண்டு நபர்களை வைத்து மரக்கழிவுகளை வெட்ட வெளியில் மரக்கழிவுகளை அள்ளி போட்டதால் அந்த வழியாக செல்லும் பேருந்துகள் பாதசாரிகள் மற்றும் வாகன ஓட்டிகளுக்கு ஒவ்வாமை ஏற்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது கழிப்பறையில் இருக்கும் மரக்கழிவுகளை செப்டிக் டேங் கட்டி அதில் விடாமல் நேரடியாக கால்வாயில் விட்டுள்ளனர் மேலும் அந்த கழிவுகளை அல்ல எந்திரங்கள் இருந்தும் அதனை பயன்படுத்தாமல் மனித கழிவுகளை அகற்ற மனிதனை பயன்படுத்தியது சட்டப்படி தவறு என குற்றம் சாட்டியுள்ளனர் இந்த விவகாரம் குறித்து புகார் அளித்தும் அதிகாரிகள் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை இதுபற்றி நம்மிடம் பேசிய சமூக ஆளுநர்கள் சிலர் அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் கழிவறையில் கூட கமிஷன் வாங்குகிறார்கள் இதில் சில செய்தியாளர்களும் அடக்கம் இதனால் சிறுநீர் கழிக்க ஐந்து ரூபாய் பத்து ரூபாய் என நிர்ணயித்த விலையை விட அதிகமாக வாங்குகிறார்கள் கழிப்பறை உள்ளேயும் சுகாதாரம் இல்லை வெளியேயும் சுகாதாரம் இல்லை நகராட்சி சேர்மன் அறை கமிஷனர் அறையில் உள்ள பாத்ரூம் அவ்வளவு சுத்தமாக வைத்துள்ளார்கள் வரிக்கட்டும் பொதுமக்கள் பயன்படுத்தும் கழிவறை சுகாதாரம் இருப்பதால் நோய் பரவுகிறது என வேதனையுடன் கூறுகின்றனர்